Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்க்க டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு அந்த டிஃபர் வந்து தெரியும். ஸோ கோல்டு லுக் அப்படியே வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வரும் மெயினாக. அதுதான் இதில் வந்து ஒரு பஸ் ப்ளஸ் பாயிண்ட்டே, சரிங்களா? ஸோ நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கே டிஃபர் தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. ஸோ சைஸ் வந்து கரெக்டான சைஸ் வந்து சொல்லி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சைஸ் வேணும், சின்ன சைஸ் வேணும்னு சொல்லி கேளுங்க. ஸோ இருக்கிறது வந்து இந்த ரிங்ஸ் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங் ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பாத் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைன் ரிங்ஸ் வரும். ஸோ இதுவுமே வந்து நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், அவுட்டர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்கும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ இது இருக்கு, இதுதான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். சும்மா ப்ளைனாக வந்து நம்ம வீட்டில் வேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏடி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ரிங்ஸு கொடுத்துருக்கேன். ஸோ இதுவுமே வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் எது வேணுமோ உங்களுக்கு மார்க் பண்ணி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நைனும் நானுமே டெய்லி வேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நீங்கள் தண்ணியில் படப்பட உங்களுக்கு வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்சஸ் வரும், கோல்டு அப்படியே வரும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா two stones, three stone, four stone அந்த மாதிரி வச்சு இருக்குது. ஸோ மிக்ஸ்டாக நான் போட்டிருக்கேன். ஸோ லென்த்தாக வந்து வீடியோ வருன்றதுக்காக நான் அப்படியே ஒன்று ஒன்றா அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், இது ஃப்ளவர் டைப்பில் இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது. டூ ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, த்ரீ ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குது, ஒன் ஸ்டோன் இருக்குது, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டெய்லி வேர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பா போட போட வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர் படும்போது உங்களுக்கு வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்சஸ் வரும். ஸோ ஐம்பொன் வேர் பண்ணிங்கனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதில் இருக்கும். ஸோ அதுக்காகவே வந்து மோஸ்ட்லி எடுப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ் தான் இது. வந்து லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்கேன்.
ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just one twenty plus shipping மட்டும்தான் வரும். Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அண்ட் then கால் கூட பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜாயின் கூட பண்ணிக்கலாம். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகல் முருகவேல் போட்டிருக்க மாதிரி ஒரு ரிங்கு. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன் தான் இது, வேல் போட்ட மாதிரி. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்சு ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு ரிங்ஸு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏடி ஸ்டோன் வந்து லக்ஷ்மி வரும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நானுமே டெய்லி வேர் பண்ணியிருக்கேன். ஸோ நானுமே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ரிங்ஸு தான் இதுவும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு just one twenty plus shipping மட்டும்தான் வரும். டெய்லி வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் போட போட வந்து உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோன் வச்சு ரிங்ஸு வங்கி டைப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து வீட் ஷேப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரூபியில் கொடுத்துருக்கேன், ஃபுல் ரூபி. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரூபி கொடுத்துருக்கேன். தேர்ட் வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி கொடுத்துருக்கேன். ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரியான ஒரு வங்கி டைப்பில் வரும். ஸோ அப்படியே வந்து நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், இப்படி போட்டுக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுனாலும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். ஜஸ்ட் இது ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். Just one fifty plus shipping மட்டும்தான் வேணும். த்ரீ மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ த்ரீ பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்து வங்கி மாடல் இருக்குது. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா full white and ruby with green கொடுத்துருக்கேன். ஸோ தேர்டு வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபி கொடுத்துருக்கேன். ஃபோர்த்து வந்து உங்களுக்கு விசிறி டைப்பில் உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபோர் பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செமி க்ளோஸ்டு வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான டிசைன் தான். ஸோ இது வந்து ஓல்டு ஃபேஷன்லேருந்து இப்போ வரைக்குமே ட்ரெண்டாக போயிட்டுருக்க ஒரு ரிங்ஸு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்டோனில் ரூபி ஸ்டோன் கொடுத்து ஒரு சின்ன லக்ஷ்மி ஃபேஸ் கட் கொடுத்து கீழே வந்து ஒரு பே பேர்ல் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃபஸ்ட்டாக பார்க்குறது. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவுட்டர் ஃபுல்லாகவே ஒயிட் கொடுத்து அண்ட் ரூபி கொடுத்துருக்காங்க. சாமி ச ஃபுல் ஃபுல் லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க, வித் பேர்லும் கொடுத்துருக்காங்க. சும்மா ஹேங்கிங் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். Just two sixty plus shipping மட்டும்தான் வரும். Just two sixty plus shipping. So back side இந்த மாதிரி வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இது எல்லாமே பியூர் ஐம்பொன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two sixty plus shipping மட்டும்தான். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகவே நான் வந்து நான் ஃபோர்ஸாக வச்சுருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா குரூப் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து டூ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஐம்பொன் பியூர் மெட்டி பார்க்க போகிறோம். ஐம்பொனில் பியூர் மெட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ இந்த ஃபோர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து மெலிஸ்டாக இருக்குது, ஒன்று வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது, எஸ்எஸ் பேட்டர்னில். இன்னொன்று வந்து உங்களுக்கு லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு அண்ட் அண்ட் then நீங்கள் வந்து திக்னஸாக கேட்டால் கூட இருக்குது, திக்காக இருக்குது. ஸோ இதுவுமே இருக்குது. இந்த ஃபோர் பேட்டர்ன் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ எப்படி வேணாலும் நம்ம வந்து இப்படி இந்த இது வந்து இப்படி இது பண்ணி இந்த இங்கே தெரியுதுங்களா, அது வந்து புஷ்ஷிங் டைப் தான். அப்படி எடுத்து புஷ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். இது பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நீக்கிட்டு இதை நீக்கிட்டு அப்படியே வந்து நம்ம காலில் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. பார்க்க இப்படி டல்லாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இது போட போட உங்களுக்கு வந்து அப்படியே வந்து சேஞ்சஸ் தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just double nine plus shipping மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் எடுத்தாலும் அதே ஷிப்பிங் காஸ்ட் தான் வரும், டபுள் எடுத்தாலும் அதே ஷிப்பிங் தான் வரும், த்ரிபிள் எடுத்தாலும் அதே தான் வரும். ஸோ ஷிப்பிங் வந்து நீங்கள் ஒரு ஒன்ஸாக எடுக்கும்போது பல்காக எடுத்தீங்கன்னா ஒரே கொரியர்லாம் முடிஞ்சிடும். ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Just double nine plus shipping மட்டும்தான். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Friends and relatives friends and ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இனிமேலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு நான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. Thank you for watching. Thank you so much ma'am. Thank you.